வரலாற்றில் இது மாதிரி சம்பவம் இனிமே நடக்குமா அப்படின்னு தெரிலங்க. இதே நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு தெரில. நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நெசம். ஒரு மனுஷனால் ஒரு நாள் சாப்பிடாம இருக்க முடியும், இல்லாட்டி 2-3 நாள் சாப்பிடாம இருக்க முடியும். பல வருஷங்கள் சாப்பிடாம இருக்க முடியுமாங்க? என்னடா சொல்கிற, அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. Prahlad Jani அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆள் வந்து 80 வருஷமாக சாப்பிடாம இருந்திருக்காப்புலங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் எவனாவது காதில் பூ வச்சுருப்பான் பாரு, அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி முதற்கொண்டு இவரோட ஃபோட்டோ எடுத்து வந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால், நீ வந்து சிஎம் ஆகிடுவப்பா, நீ பிஎம் ஆகிடுவப்பா அப்படின்னு ஜோசியம் சொல்கிற மாதிரி வந்து இவர் சொல்லியிருந்திருக்காப்புல ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. இது மாதிரி இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்காங்க. பல டாக்டர்ஸ் வந்து ஒரு ரூமில் அடைச்சி போட்டு இவரை வந்து ஆய்வு பண்ணியிருந்திருக்காங்க, இவருக்கு சாப்பாடு தண்ணி கொடுக்காம. ஆனால் எல்லாரும் மிரண்டு போகிறாங்க, இயற்கையோட அதிசயம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட Prahlad Jani அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆளை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். 1929 காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் குஜராத்தில் ஒரு குழந்தை பிறகுது. அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு இவனுக்கு Prahlad Jani அப்படின்னு வச்சுருவோம் அப்படின்னு பேரை வைக்கிறாங்க. நாட்கள்லாம் போயிட்டுருக்கு. அந்த பையன் நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்காப்புல. இப்படி நாட்கள் வந்து வருஷங்களாக போகுதா, ஒரு 7 வயசாகுதுங்க. அப்போ அந்த பையன் முடிவு பண்ணுறாப்புல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு ஓடி போகணும் அப்படின்னு. எங்கே தெரியுமா ஓடி போகிறாப்புல? அந்த வீட்டை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்க காடு பகுதிகளுக்கு தான் ஓடுறாப்புல. அங்கே காட்டில் போய் தான் வந்து இந்த பையன் வந்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல. இந்த அப்பா அம்மா வாடா வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த பையன் வர மாதிரிலாம் இல்லை, நான் வரலை அப்படின்னு வலுக்கட்டாயமாக அந்த காட்டிலே வச்சுக்கிட்டு இருக்கான். வயசு அப்போ 7 தான் ஆகுது. அங்கே கிடைக்கிற பொருள் இது மாதிரி தான் வந்து வாங்கி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் யாராவது வந்து சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றது. இப்படி தான் அவனோட வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கு. 7 வயசுக்கு அங்கே காட்டுக்குள்ளே போனான்னா அடுத்த 5 வருஷம் அங்கே தான் வந்து இருக்கான். நீங்கள் நம்பலைனாலும் அதான் நெசம். 12 வயசாகுதுங்க. அப்போ இவனுக்கு வந்து இந்த சாமி மேலே வந்து அவ்வளோ நம்பிக்கை வருது. அதுவும் அங்கே உள்ள அம்பா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இந்து தெய்வங்க. அந்த தெய்வத்து மேலே அவ்வளோ பற்று வந்து இந்த பையனுக்கு வருது. இப்படி வந்தோடனே இந்த பையன் என்ன தெரியுமா பண்ணுறாப்புல, அந்த லேடிஸ் கெட்டப்லேயே போட்டுக்கிறாங்க. அந்த தெய்வம் எப்படி இருப்பாங்களோ, அந்த சேப்பு சேலை மாதிரி வந்து கட்டிக்க வேண்டியது, மூக்குத்தி போட்டுக்க வேண்டியது, பொட்டு வச்சுக்க வேண்டியது அப்படின்னு இப்படி சின்ன பிள்ளையில வளர வளர இது மாதிரி இந்த பையன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்படி வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருக்கா. அந்த 12 வயசுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் இனிமேல் சாப்பிட போகிறதில்ல, ஏதோ சக்தி கிடைச்ச மாதிரி நான் இனிமேல் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு இந்த பையன் முடிவு பண்ணுறாப்புல. வேறு யாராவது சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாலும் இந்த பையன் வந்து சாப்பிட்றதில்ல. அங்கே உள்ள பழங்கனிலேருந்து ஆரம்பித்து எதுவும் சாப்பிடாம வந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. தண்ணி கூட குடிக்கிறது இல்லைங்க. இந்த செய்தி சுற்றி உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, மாதங்கள் ஆகுது. அங்கே உள்ள மக்கள்லாம் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க, எப்படிடா அந்த பையன் வந்து உசுரோட இருக்கான் அப்படின்னு. இப்படி போக போக வருஷங்கள் தாங்க ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பையனுக்கு வந்து 40 வயசாகிடுது. அப்போ அப்போ அங்கே உள்ள சுற்றி உள்ள மக்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரிய வருது. இது மாதிரி ஒரு சாப்பிடாம இங்கே இருக்காப்புல, ஒரு துறவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. எல்லாரும் மிரண்டு போகிறாங்க, இது எப்படா சாத்தியம் அப்படின்னு. இதை வந்து அப்படியே வாய் வழி அப்படியே சொல்லி சொல்லி நம்ம ஒரு ஆள்கிட்ட சொல்கிறது, இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்கிறது அப்படின்னு குஜராத்தில் நிறையா இடங்களுக்கு வந்து தெரிய வருது, இப்படி ஒரு துறவி இருக்கார் அப்படின்னு. இப்படி வந்து வாழ்க்கை போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 2000வது காலகட்டத்தில் குஜராத்தில் ஏகப்பட்ட பேருக்கு தெரிய வந்துட்டு, அப்போ தான் ஒரு டாக்டர் பார்க்குறாரு. ஆமாம், அவன் ஏதோ போய் சொல்லிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்ட்டு அந்த டாக்டர் வந்து இந்த பிரகலாத் ஜானியை நேராக பார்க்க வராப்புல. வந்துட்டு நீ எங்களோட வரணும், வந்து எங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. கடைசியாக என்ன பேசினார்லாம் தெரில. அந்த பிரகலாத் ஜானியை 2003 கூப்பிட்டாந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூமுங்க, அடைச்சி போட்ட ரூமு. அங்கே வந்து டாய்லெட் போகிறது கூட எதுவுமே கிடையாது. அங்கே வந்து ஒரு அடைச்சி போட்ட ரூமில் இவரை போட்டு அடைச்சிட்றாங்க. அவர் ஒப்புதலோட தான் அவர் வந்தார். ரூமில் போட்டு அடைச்சி போட்டு தினமும் சோதனை பண்ணுறது. 10 நாளுங்க அந்த ரூமில் சாப்பாடு தண்ணி கொடுக்காம என்ன கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றுன மாதிரி அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரும் வந்து எதுவும் சாப்பிடலாம் இல்லை, சும்மா நார்மலாக அப்படி இருக்கிறாப்புல. தண்ணி கூட குடிக்கலைங்க, எதுவுமே இந்த டாக்டர்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. குளிக்கிறதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க, வேறு எதுக்குமே வந்து அனுமதி கிடையாதுங்க. இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறது. அப்படி வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது இவரோட சிறுநீரகத்தில் வந்து சிறுநீரோட அளவு வந்து ஏற்றம் இறக்கமாக வருது, ஆனால் சிறுநீரெலாம் உற்பத்தி ஆகுது, ஆனால் இவர் எதுவுமே சாப்பிடாம தான் இருந்தார். நாங்கள் அந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. டாக்டர்ஸே மிரண்டு போகிறாங்க. 10 நாள் அந்த ஆய்வில் என்னடா அது இந்த மனுஷன் இப்படி இருக்காப்புல, சாப்பிடாமே எப்படி உயிரோடு இருக்காப்புல அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அவங்களே வந்து விடையே தெரியாமல் குழம்பி போயிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஸ்கேனில் ஒரு விஷயம் தெரிய வருது. இப்படி இந்த வாய் இருக்குல்லங்க, வாய்க்கே மேல் பகுதியில் ஒரு ஓட்டை இருக்குன்னு தெரிய வருது. என்னடா அது இங்கே ஓட்டை இருக்குது அப்படின்னு அந்த பிரகலாத் ஜானிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்கிறாப்புல, எனக்கு நான் வந்து 12 வயசில் நான் வந்து அம்பா தெய்வத்தை கும்பிடும்போது எனக்கு வந்து இது மாதிரி ஒரு இதை கொடுத்து எனக்கு அமிர்தம் வர மாதிரி பண்ணாங்க. அதாவது தெய்வத்தை நேராக பார்த்த மாதிரி சொல்கிறாப்புல. அந்த அமிர்தம் இங்கேருந்து இது வழியாக வரும், அது குடிச்சு தான் நான் வந்து இவ்வளோ நாள் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதை தாண்டி இதனால தான் எனக்கு வயத்தையே பசிக்கலை அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாப்புல. இதை டாக்டர்ஸு நம்பவும் இல்லை, அதை ஒத்துக்கவும் இல்லை, இப்படிலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பட் இருந்தாலும் டாக்டருக்கு ஒரு கேள்வி, இவர் எப்படி சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு. சரி, குழப்பத்திலேயே அவரை வந்து விட்டுறாங்க. சரி நீங்கள் போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. இந்த செய்தி டாக்டர் மத்தியில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வருஷக்கணக்காக வந்து பேசுகிறாங்க, எப்பட்றா அது இவர் வந்து சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட பேருக்கு தெரிய வந்தோடனே 7 வருஷம் ஆகுதுங்க அந்த ஆராய்ச்சி பண்ணி. அதுலேருந்து 7 வருஷம்னா 2010வது காலகட்டம் மறுபடியும் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பிரகலாத் ஜானியை போய் கூப்பிட்றாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, சரி ஓகே நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன ஆய்வு பண்ண போகிறீங்க, 15 நாள் ரூமில் அடைக்க போகிறீங்களா, நான் வரேன் அப்படின்னு ஜாலியாக வராப்புல. இந்த வாட்டி ஏகப்பட்ட டாக்டர்ஸுங்க, ஒரு 35 பேருக்கு மேலே அப்படி வந்து இந்த வாட்டி சிசிடிவிலேருந்து எல்லாமே பக்காவாக வச்சுருந்துருக்காங்க. எந்த ஃப்ராடு வேலையும் பண்ண முடியாது. அதை தாண்டி கவர்மெண்டோட அஃபீஷியல்ஸ் நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க.
ஏகப்பட்ட பேர் அங்கே வந்து பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 24/7 வீடியோ ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு அனுமதி மட்டும்தான், அந்த மூஞ்சி அலசுறது மட்டும்தான் வந்து அனுமதியே கொடுக்குறாங்க. இப்படி வந்து பக்காவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அதை தாண்டி ஃபுல் செக்கப்லேருந்து எல்லா செக்கப்பும் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் செக்கப் எடுத்தாலும் அந்த மனுஷன் நார்மலாக தான் இருக்காப்புல. சாப்பிடாம இருக்காருன்னு மட்டும் அவங்களுக்கு டாக்டர்கள்லாம் தெரியுது. ஆனால் எதனாலன்னு கண்டே பிடிக்க முடியல. 15 நாள் வச்சு ஒரு சாப்பாடு தண்ணி கொடுக்காம வச்சுருக்காங்க. அந்த மனுஷன் எதையும் கண்டுக்காம அப்படின்னு வந்து ஜாலியாக இருக்காப்புலங்க. எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கிறாப்புல. 15 நாள் கழித்து டாக்டர்ஸ் புரியாமல் நீங்கள் மறுபடியும் போங்கப்பா அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸுக்கும் புரியலை. அவங்க அந்த ஆய்வு பண்ணதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குங்க. ரெண்டு நாடுகளுக்குள்ளே பயங்கரமாக சண்டை நடக்குது அப்படின்னு வைங்க. இங்கே போர் வீரர்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாமல் இறந்து போகிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. இதுவே இந்த Prahlad Jani மாதிரி சாப்பிடாம இருந்தால் ஈஸியாக அந்த போர் ஜெயிச்சிடலாமா இல்லையா? அதனால கவர்மெண்ட்டும் வந்து மும்முரம் காட்டுனுச்சு, இவர் எப்படி சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் என்ன தான் ஆய்வு பண்ணாலும் அதை கண்டுபிடிக்க முடியல. சில பேர் வந்து சொல்கிறாங்க, அந்த ஆய்வு பண்ணதில் சில விஷயங்களை வந்து கவர்மெண்ட் வெளியே உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வருஷக்கணக்காக போகும்போது மறுபடியும் டாக்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த மூளை இருக்குது இல்லைங்க, அந்த மூளைக்கு வந்து செயல்படுறதுக்கு அடிப்படை குளுக்கோஸ் தேவைப்படுமா, அது நம்ம சாப்பிட்றது மூலம் கிடைக்குமா? இவர் சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த மூளையை மட்டும் இப்போ உள்ள டெக்னாலஜி படி ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு 2017 காலகட்டத்தில் அவரை கூப்பிடுறாங்க. அவரும் அலட்டிக்காமல் வராரு. நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒரு ஷாக்கிங்கான தகவல் தெரிய வருது. அந்த மூளையில் உள்ள சில ஹார்மோன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 வயசு சின்ன பையனுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர்ஸே அந்த ஷாக் ஆகுறாங்க. இந்த நியூஸ் எல்லாம் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பரவும் போது நிறைய டாக்டர்ஸ் வந்து இதெல்லாம் பொய்ப்பா, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இந்தியாவை தாண்டி ஜெர்மனி இது மாதிரி பல இடங்களில் உள்ள டாக்டர்ஸும் வந்து இவங்களை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் நிறைய பேர் வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அங்கே வந்து சிசிடிவி வச்சு 24/7 கண்காணித்து 15 நாள் அவர் சாப்பிடாம இருந்திருக்காப்புல. சில கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருந்திருப்பாங்க, 10 நாள் சாப்பிடாம இருந்துடலாம். அப்படி 10 நாள் சாப்பிடாம இருக்காங்கன்னா ரொம்ப முடியாமல் போய் தான் இருப்பாங்க. இவர் அசால்ட்டாக உட்காந்துருக்காப்புலையே 15 நாள் ஒரு ரூமுக்குள்ளே. இதெல்லாம் பார்த்து டாக்டர்ஸே வந்து மிரண்டு போகிறாங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி அவங்கள இந்த Prahlad Jani பார்த்துருக்காங்களாம். 2 பேர் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து இந்த Prahlad Jani சொல்லியிருந்திருக்காப்புல, நீங்கள் சிஎம் ஆகிடுவீங்க அப்படின்னு. இதை வந்து அவரே நம்பலை. ஏன்னா அப்போதைய காலகட்டத்துக்கு ஒரு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இதை வந்து அவரே பார்த்து வந்து மிரண்டு போகிறாரு. ஆனால் அவர் சிஎம் ஆகிறாரு. அதுக்கப்புறம் 2009 இந்த Prahlad Jani சொல்லியிருக்காப்புல, நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆவீங்க அப்படின்னு. அதே மாதிரியே இந்த நரேந்திர மோடி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க. அவர் சொன்னதுனால தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனாருங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாதுங்க. இவர் வந்து முன்னாடியே சொல்லியிருந்திருக்காப்புல நீங்கள் ஆவீங்க அப்படின்னு. அவரோட உழைப்பால் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஆயிருந்திருக்காப்புல. இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது ரஜினி அவங்க நடித்த பாபா படம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அந்த படத்தில் அந்த வரம்லாம் கொடுப்பாங்க, சிஎம் என்ன பிஎம்ஏ ஆகிக்கலாம் அப்படின்னு இந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் வந்து எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு இதை நினச்சா உங்களுக்கு என்னங்க தோணுது?
அதை தாண்டி இதில் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2020 90 வயசில் இந்த Prahlad Jani வந்து இறந்து போகிறாங்க. இப்போ அவர் இறந்து 4 வருஷம் ஆகுது. இனிமேல் அவரை வச்சு எந்த ஒரு ரிசர்ச்சும் வந்து பண்ண முடியாது. ஆனால் இவ்வளோ நாள் இவர் எப்படி சாப்பிடாமல் இருந்தார் அப்படிங்கிறதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. அது நமக்கு மட்டும் இல்லை, பல டாக்டர்ஸுக்கும் அப்படி தான் வந்து இருந்திருக்கு. இது பொய்யான செய்தி கிடையாது. ஏன்னா சிசிடிவி வச்சு கூட மானிட்டர் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. பட் உங்களுக்கு என்னங்க தோணுது? அவர் உண்மையாக வந்து சாப்பிடாம இருந்திருப்பாரா, இல்லாட்டி இது வந்து பொய்டாதெல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் கீழே கமெண்ட் போட்டு விடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.